மேற்கு வங்காளத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை சுற்றி அரசியல் சூழல் அதிகரித்து வருகிறது. தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பிய கடிதத்தில் மாநில முதல்வர் MamataBanerjee இந்த திருத்த பணி முறையாக திட்டமிடப்படவில்லை மற்றும் பொதுமக்களுக்கு பெரும் சிக்கல் உண்டாகும் வகையில் குழப்பமாக நடைபெறுகிறது என்று குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தார். குறிப்பாக திருத்த பணியின் போது பலர் தங்களின் வாக்குரிமையை இழக்கும் அபாயம் இருப்பதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பணிச்சுமை காரணமாக தேர்தல் அலுவலர்கள் தற்கொலை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது என்பதையும் மம்தா குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த சூழ்நிலையில் எஸ் ஐ ஆர் பணியை நிறுத்துவது அவசியம் என அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வெளிநாட்டு ஊடுருவலை தடுக்க முக்கியம் என்பது குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சில அரசியல் கட்சிகள், குறிப்பாக MamataBanerjee தலைமையிலான கட்சி, ஊடுருவலாளர்களை காப்பாற்ற முயற்சி செய்கின்றன என்று குற்றம் சாட்டினார். இத்தகைய செயல்களில் ஈடுபடும் கட்சிகளுக்கு எதிராக தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அமித்ஷா வலியுறுத்தினார். இந்நிலையில் எல்லை பாதுகாப்பு படையினரின் வட்டாரங்கள் தெரிவித்தையில் வங்கதேசத்திலிருந்து பலர் மேற்கு வங்காளத்திற்குள் ஏற்கனவே ஊடுருவி உள்ளனர். தற்பொழுது வாக்காளர் பட்டியல் திருத்த பணி நடந்து வருவதால் இந்தியாவில் வசித்து வந்த சில வங்கதேச குடியிருப்பாளர்கள் அச்சமடைந்து தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப தீவிர முயற்சி செய்து வரும் நிலையில் இந்தியாவில் எந்த ஒரு குற்ற செயல்களிலும் ஈடுபடாதவர்களையே வங்கதேச எல்லை பாதுகாப்பு படையினர் மீண்டும் தங்கள் நாட்டிற்குள் அனுமதித்து வருகின்றனர் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் மேற்கு வங்கத்தின் வங்கதேச நாட்டு மக்கள் பெரிய அளவில் ஊடுருவி போலி வாக்காளர்களாக பதிவு செய்யப்படுகிறார்கள் என பாஜக தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைத்து வருகிறது. மாநிலத்தில் உள்ள சட்டம் ஒழுங்கு நிலைமையையும் வாக்காளர் பட்டியல் செயல்முறையும் பாதிக்கப்படுவதாகவும் இந்த போலி வாக்காளர்கள் தேர்தல் முடிவுகளை பாதிக்கும் அளவிற்கு அரசியல் போராழ்வை கொண்டிருப்பதாகவும் பாஜக கூறுகிறது. இந்தியாவின் எல்லை பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதனால் ஆயிரக்கணக்கான வங்கதேசத்தினர் மேற்கு வங்காளத்துக்குள் நுழைந்து வாக்காளர் பட்டியலில் சேர முயல்கின்றனர் என்பதையும் அவர்கள் முன்வைக்கின்றனர்.